ரோசா குட்டி நல்லா இருக்குப்பா. அந்த ரோசா குட்டி நல்லா இருப்பா. அந்த ரோசா குட்டி பேரை கேட்டாலே ஒரே சிரிப்பு சிரிப்பா வருது. ரோசா குட்டி என் பேரை பாரு. ரோசா குட்டி நமஸ்காரம் சொல்றாரு சாமியார். அது எத்தனை ரோஸ் இருக்கு அப்படின்றாங்க. நமஸ்காரம்ப்பா அப்படின்றாங்க ரோசா குட்டி. யார் இந்த ரோசா குட்டியா இருக்கும்? வினுவா இருக்கும் ஒரு வேளை. லைவ் வந்துட்டு போயிட்டாங்க. எம்கே சுப்பிரமணி ப்ரோ நமஸ்காரன்றாங்க. டிஎஸ் முறைக்கிறாங்க. ஏன் முறைக்கிறீங்க? ஹாய் ரோஜா குட்டி, ரோஜா குட்டி இல்லை ரோசா குட்டியாம். இனி இரவு வணக்கன்றாங்க அன்புமா. ரோசா குட்டி, ஆட்டுக்குட்டி, எந்த குட்டி? வணக்கம் சாமின்றாங்க சுப்பிரமணி ப்ரோ. இங்கே இப்போ தானே வராங்க, வரதுக்கு முன்னாடி நீங்கள் கூப்பிட்டீங்க சாமி. ஓ, மேலே ஒரு கமெண்ட் இருக்கா? இனி இரவு வணக்கம் தங்கச்சி அவர்களே, நைட் என்ன? வாங்க சுப்பிரமணி அண்ணா, welcome. நான் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட போகிறேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? வினு மாதிரி தான் இருக்குன்றாங்க. நைட்டு வணக்கம்ப்பா அப்படின்றாங்க. எஸ், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அம்மு? இதோ நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன். இது அண்ணா ரசம் தான் வச்சேன் இன்னைக்கு மதியம். இன்னைக்கு நேற்றுலேருந்து ஒரே சிக்கனாக தான் போயிட்டு இருக்கு. காலையில் சிக்கன் ரைஸ் பண்ணியிருந்தேன் மதியானம் லஞ்சுக்கு சாப்பிட்டோமா. இப்போ அதனால் ரசம் வச்சு சிக்கன் வறுவல் நாளைக்கு காலி பண்ணிடலான்ட்டு ரசம் வச்சு சிக்கன் வறுவல். ரோசா குட்டி வருக வருகன்றாங்க சதீஷ். சதீஷ் ஐடி பார்க்க தான் ஸ்பேனர் கொடுத்தேன், பார்த்துட்டியா? செக் பண்ணிட்டியா? அம்மா ஸோ அன்புமா வாங்க, உங்களுக்கு இல்லாததான் அன்பு, வாங்க. ரோசா குட்டி வருக வருகன்றாங்க. வரமாட்டேன் போ உன் பேச்சுக்கா. ரோசா பூ, சின்ன ரோசா பூன்னு பேரை சொல்லு. ரோசா பூ. ஹலோ அமுதா, ஹாய் சங்கர், வாங்க வணக்கம்ப்பா, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வந்து. பாஸ் பார்த்துட்டேன் எடுங்க. ஓகே ஓகே. அன்பு தங்கச்சி எதுக்கு அது இங்கே இல்லை? ஐயோ சாமியாரே, இருக்குது சாப்பாடு, ரசம், சிக்கன் எல்லாம் இருக்குது. வந்தால் சாப்பிட்லாம். அன்புமாக்கு இல்லாததான் நான்வெஜ்ஜே கறி விருந்தே போட்டுருவேன்.
ரோசா குட்டி எந்த ஊருன்றாங்க. மேடம் இனிய மாலை வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன் அமுதா, சாப்பிட்டியா அப்படின்றாங்க சங்கர். வாங்க நவீன் ப்ரோ, மாலை வணக்கமா? இரவு வணக்கம் ஆகி போயிடுச்சு. சாப்பிட்டீங்களா நவீன் ப்ரோ? இங்கே ரசம் சாதம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? என்ன இல்லை அம்மாக்கா தங்கம் எனக்கு கொடுப்பாங்க. என்ன என்ன இல்லைங்கிறீங்க? அன்புமா வந்தால் கொடுப்பேன், ஸ்பெஷலாக செஞ்சு கொடுப்பேன் அன்பு. ஓடி வாங்க சாமியோ, சோறு ரெடின்றாங்க சாமியார். மாலையா அப்படின்றாங்க சதீஷ். அன்பு எப்படி இருக்கேன்னு கேட்குறாங்க நவீன் ப்ரோ. எங்கள் ஊருப்பா? ஆ ஹாய் நவீன், இனி இரவு வணக்கம் சொல்கிறாங்க அன்பு. உங்கள் ஊர் எந்த ஊர் ரோசா குட்டி, மாமா குட்டி? நவீன் ப்ரோ அன்பு கலந்த சாமியார் பத்தியா? அப்படி ஒரு போடு போட்டோன்னா அப்புறம் ஒரு நாள் ரெண்டு நாள் இருப்பார். வேலைக்காரங்க காமிக்க ஆரம்பிச்சிருவார். இப்போ நேற்று போட்ட போடல இன்னைக்கு லைவ்ல ஃபுல்லாக இருக்காரா, நாளைக்கு ஓடிடுவார். எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன சமையல்? நான் இங்கே ரசம் சாதம் நவீன் ப்ரோ. அங்கிட்ட என்ன சமையல்? என்ன சாப்பிட்டீங்க?